வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family two point zero. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, உங்களோட ட்ரைபிள் சீஃப் Roman Reigns வந்து இன்டர் கான்டினென்டோ சாம்பியனை வந்து வின் பண்ண போகிறார் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்து இன்டர்நெட்டில் ரொம்ப ரொம்ப வைரலாக வந்து போய்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் வந்து அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டால் வந்து சஸ்பென்ஸான ஒரு ஆப்போனண்ட் வந்து வரப்போகிறாங்க. அதாவது அவர் வந்து நம்மளுடைய சோலோ சிக்கா கூட வந்து மேட்ச் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த நபர் யார் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து தெரிய வந்திருக்கு. அது இல்லாமல் நம்மளுடைய ஜான்சனா வந்து அவரோட இன்டர் கான்டினென்டோ சாம்பியனை வந்து இந்த ரெஸ்லர் கூட தான் வந்து தோக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியும் இப்போ வந்து தெரிய வந்திருக்கு. அந்த ரெஸ்லர் யார் அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கும். அதாவது இப்போ வந்து நம்மளுடைய டபுள் டபுள்யூ வந்து நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்டால் வந்து ஒரு ஸ்பாட்டை வந்து காலியாக வச்சுருக்காங்க. அதாவது அந்த ரெஸ்லர் வந்து சஸ்பென்ஸாக வருவாங்க. அதாவது அந்த ரெஸ்லர் வந்து ஸ்மாக் டவுன்லேருந்து கூட வரலாம், இல்லை ராவ்லேருந்து கூட வரலாம், இல்லை என்எக்ஸ்டிலேருந்து வரலாம், இல்லை டிஎன்ஏலேருந்து கூட வரலாம். அதாவது எந்த ரெஸ்லர் அப்படிங்கிற மாதிரி இன்ன வரைக்கும் டபுள் டபுள்யூ வந்து ரிவீல் பண்ணாமல் இருக்காங்க. அந்த ஒரு ஸ்பாட் அப்படிங்கிறது மட்டும் இன்னமும் காலியாக தான் இருக்குது. ஆனாலும் இப்போ போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, அது இப் அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ரா வந்து எங்கே நடக்க போகுது அப்படின்னா, அதாவது மேடிசன் ஸ்கொயர் கார்டன்லாம் வந்து அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ரா வந்து நடக்க போகுது. அந்த மண்டே நைட் ராக்கு வந்து உங்களோட ட்ரைபிள் சீஃப் Roman Reigns வந்து ரிட்டன் வருவார் அப்படிங்கிற மாதிரி பட் இப்போ வந்து அதிகமாக வந்து சொல்லப்படுது. ரிட்டன் வந்து இப்போ வந்து நம்மளுடைய சோலோ சிக்கா கூட வந்து யார் வந்து அந்த ராலை வந்து மோத போகிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு சஸ்பென்ஸான ஒரு ஆப்போனண்ட் வந்து இருக்காங்கல்ல, அந்த ஒரு சஸ்பென்ஸான ஆப்போனண்ட் வந்து வேறு யாருமே கிடையாது. அதாவது அது உங்களோட ட்ரைபிள் சீஃப் Roman Reigns தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து தெரிய வந்திருக்கு. ஏன் வந்து Roman Reigns வந்து ரிட்டன் வராரு அப்படின்னா, எதுக்கு வந்து இந்த ஒரு குவாலிஃபிகேஷன் மேட்ச்சில் வந்து இந்த ஒரு குவாலிஃபை மேட்ச்சில் வந்து எதுக்கு வந்து அவர் வரணும் அப்படின்னா, அதாவது ஏன் வராரு அப்படின்னா, அதாவது ஒரு சஸ்பென்ஸான ஒரு ரிட்டர்ன் இருக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம அதாவது மேடிசன் ஸ்கொயர் கார்டன் அப்படின்னா வந்து ஒரு சஸ்பென்ஸான ஒரு ரிட்டர்ன் அப்படிங்கிறது டபுள் டபுள்யூ வந்து எப்பயுமே வந்து அவங்க கொடுப்பாங்க. அதனால் இப்போ வந்து நம்மளுடைய சோலோ சிக்காவுக்கும் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான அந்த ஒரு மேட்ச் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. ஆனால் அது ஒரு சஸ்பென்ஸான ஒரு ஆப்போனண்ட் வந்து யாராக இருக்குது அப்படின்னா, அது வந்து நூறு சதவீதம் வந்து நம்மளுடைய Roman Reigns தான் வந்து இருப்பார் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்படுது. இப்போ Roman Reigns வந்து நம்முடைய சோலோ சிக்காவு கூட வந்து அந்த நம்முடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கான இப்போ ஒரு டோர்னமெண்ட் வந்து இப்போ வந்து போயிட்டு இருக்குது. அதாவது யாருக்காகனா இது வந்து நம்முடைய முழுக்க முழுக்க நம்முடைய ஜான்சனாவுக்காக தான் போயிட்டு இருக்கு. நான் அதாவது அடுத்த வாரம் நடக்க போகிற அதே மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் நடக்க போகிற அதே மண்டே நைட் டாக் வந்து நம்முடைய ஜான்சனாவும் வர போகிறாரு. அதே மாதிரி நம்முடைய ரோமன் ரெயின்ஸும் வர போகிறாரு. Roman Reigns வந்து நம்முடைய சோலோ சிக்காவுக்கு அகேன்ஸ்டாக வந்து ஒரு சேலஞ்சராக இருக்க போகிறாரு. அந்த மேட்ச்சில் வந்து அதிகமாக வந்து இப்போ வந்து அந்த ஒரு டோர்னமெண்ட் நடக்குது அப்படின்னா அதில் வந்து யார் வந்து வின் பண்ணுவான்னா அதிக பாசிபிலிட்டி வந்து யாருக்கு இருக்குன்னா நம்முடைய Roman Reigns தான் வந்து அது ஒரு சஸ்பென்ஸான ஒரு ஆப்போனண்ட்டு. அந்த நம்ம சர்வைஸ் அதாவது இப்போ சர்வைஸ் சீரீஸில் வந்து அந்த ஒரு மேட்சை வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த மேட்சையும் நம்முடைய Roman Reigns வந்து வின் பண்ணிடுவார். வின் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்முடைய Roman Reigns வந்து நம்முடைய ஜான்சனா கூட அந்த இன்டர் கான்டினென்டோ சாம்பியன்ஷிப்புக்காக வந்து மோதுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படும். ஏன்னா நம்மளுடைய ஜான்சனா வந்து டிசம்பர் மந்த் வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் தான் அவரோட இன்டர் கான்டினென்டோ சாம்பியனை வந்து டிஃபெண்ட் பண்ண போகிறாரு. இப்போ வந்து குவாலிஃபை மேட்ச்லாம் நடந்திருக்கு, அதாவது லாஸ்ட் is now அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்து யார் வந்து வெற்றி பெறாங்க, அதாவது ஃபைனல் வரைக்கும் யார் வராங்களோ அவங்க தான் வந்து நம்மளுடைய ஜான்சனா வச்சுருக்க அந்த இன்டர் கான்டினென்டோ சாம்பியன்ஷிப்புக்காக சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து மோத போகிறாரு அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனாலும் இப்போ சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து மோத போகிறது நம்முடைய ஜான்சனா கூட வந்து மோத போகிறது யார் அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய Roman Reigns தான் வந்து நம்முடைய ஜான்சனா கூட வந்து மோத போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமான சோர்சஸில் வந்து இப்போ வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் வந்து நம்முடைய Roman Reigns வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் வந்து நம்முடைய ஜான்சனா வச்சிருக்க அந்த ஐசி டைட்டிலுக்காக மோதி நம்மளுடைய Roman Reigns வந்து நியூ இன்டர் கான்டினென்டோ சாம்பியனை வந்து வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. வின் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய இதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய குந்தர் வந்து டைட்டில் ரேஜன் வச்சிருந்தாலும், அதாவது இன்டர் கான்டினென்ட் வந்து அதாவது முந்நூற்றி பதினாறு நாளோ என்ன அப்படிங்கிறது அந்த டைட்டில் ரேஜனோட டே, அதாவது எவ்வளோ நாள் வச்சிருந்தார் அப்படிங்கிற அந்த ஒரு இது எனக்கு தெரியல. அப்படி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ நம்முடைய குந்தர் வச்சிருந்தாலும் அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் வந்து ஒரு லாங்கஸ்ட் ரன்னிங்காக வச்சிருந்தார்ல, அந்த ஒரு ரெக்கார்டை வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸை வச்சு நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து பீட் பண்ண போகிறாங்க. அதாவது இப்போ குந்தரோட இந்த ஒரு ரெக்கார்டை வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸை வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வந்து வின் பண்ண வச்சு நம்முடைய குந்தரோட அந்த ஒரு ரெக்கார்டை வந்து பீட் பண்ண போகிறாங்க அப்படி மாதிரி இப்போ வந்து அதிகமாக வந்து இப்போ வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. இது வந்து நடக்குமான்னு கேட்டால் இது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நூறு சதவீதம் வந்து இப்போ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து இப்போ வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு க ஒரு எப்படி சொன்னால் ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து இப்போ வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து நம்முடைய அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டை வந்து எங்கே நடக்க போகுதுன்னா மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் நடக்க போகுது. அதே நம்முடைய Roman Reigns வந்து அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ராக் வந்து ரிட்டன் வரப்போகிறார் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வந்து உறுதியாயிருச்சு. அந்த ஒரு ஸ்பாட்டை வந்து எதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்னா அது சோலோசிக்காவுக்காக. அந்த சோலோசிக்கா வந்து யார் ஆப்பனண்ட்டாக இருக்க போனால் அது Roman Reigns தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த Roman Reigns வந்து இப்போ ஜான்சனா கூட வந்து யார் மோதுறா அப்படின்னா கடைசியாக வந்து யார் மோதுறான்னா நம்முடைய Roman Reigns தான் வந்து அந்த மேட்ச்சில் வந்து ஃபைனல் வரைக்கும் வரப்போகிறாரு. வந்து நம்முடைய Roman Reigns கூட வந்து Roman Reigns வந்து சாட்டர்டே நைட் மெனி வந்து நம்முடைய ஜான்சனா வச்சிருக்க அந்த இன்டர் கான்டினென்டோ சாம்பியனுக்காக வந்து நம்மளுடைய ட்ரைபல் சீஃப் Roman Reigns வந்து மோத போகிறாரு. மோதி நம்மளுடைய Roman Reigns வந்து சா நியூ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆனதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயம் நடந்திருக்காது, நெக்ஸ்ட்டு இவன் தான் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஜான்சனை வந்து ஒரு ஒரு மண்டே நைட் ராலையோ இதுலேயோ வந்து நம்முடைய Roman Reigns வந்து தூக்கி காட்டியிருப்பார். அதே மாதிரி நம்முடைய ஜான்சனை வந்து அந்த அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வந்து தோற்றுட்டு அடுத்து இவன் தான் Roman Reigns தான் அப்படிங்கிற மாதிரி தூக்கி காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்முடைய Roman Reigns வச்சு நம்மளுடைய குந்தரோட அந்த ஒரு இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வச்சுருந்தா அந்த ஒரு ரெக்கார்டை வந்து நம்மளுடைய Roman Reigns வச்சு நம்மளுடைய குந்தரோட அந்த ஒரு ரெக்கார்டை வந்து டபுள் டபிள்யூ வந்து முறியடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து பட் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இது எல்லாமே பட் நடக்கணும் அப்படின்னா இப்போ வந்து நம்ம அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ராக் வந்து அந்த ஒரு ஸ்பாட் இருக்குல்ல, அதாவது சோலோசிக்கா வந்து யார் கூட வந்து மோதுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்பாட் இருக்குல்ல, அந்த ஸ்பாட்டில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து கண்டிப்பாக வரணும். ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ட்ராக் வந்து வருவார் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து உறுதியாயிருச்சு. ஆனாலும் ரோமன் ரெயின்ஸ் ரிட்டன் வந்தாலும், ஏன்னா இப்போ வந்து சர்வீஸ் சீரிஸுக்காக வந்து ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த ஒரு டீம் அப்பில் வந்து சேர்றதுக்காக அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து பண்ணுவாரா, இல்லை அந்த ஒரு அதை அந்த ஒரு விஷயத்தை பண்ணதுக்கு அப்புறமும் இல்லை நம்முடைய இந்த ரோமன் ரெயின்ஸ் ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த நம்முடைய சோலோ சிக்கா கூட வந்து அந்த ஒரு மேட்ச்சில் வந்து சோலோ சிக்கா கூட வந்து ஒரு அந்த ஒரு ஃபைனல் அந்த ஒரு மேட்ச்சில் வந்து இன்னும் கம்ப்ளீட் பண்ணுவாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம். எத்தனை பேர் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து டபுள் டபிள்யூவில் வந்து இப்போ திரும்பி வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வந்து வின் பண்ண ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணு. ஜான்சனை வச்சுருக்க அந்த இன்டர் கான்டினென்டோ சாம்பியனை வந்து லாஸ்ட்டாக வந்து யார்கிட்ட வந்து நம்முடைய ஜான்சனை வந்து ஒப்படைச்சிட்டு போக போகிறார் அப்படின்னா, அதாவது நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் தான் வந்து நம்முடைய ஜான்சனை வந்து ஒப்படைச்சிட்டு போக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. அது இல்லாமல் ஏன்னா டபுள் டபிள்யூ வந்து நம்முடைய ஜான்சனா இருக்க இருக்க அந்த ஒரு இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ்ட்டை கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த ஒரு இன்டர் கான்டினென்டல் வந்து நம்முடைய குந்தரோட அந்த ஒரு ரெக்கார்டை வந்து பீட் பண்ணால் நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து வைக்க போகிறாங்க. அதாவது நம்மளுடைய லாங்கஸ்ட்டு ரன்னிங் ரேஞ்சுனா வந்து நம்முடைய குந்தர் வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வந்து வச்சிருந்தார். அதாவது அறுநூற்றி அறுபத்தி ஆறு நாள் வந்து நம்மளுடைய குந்தர் வந்து லாங்கஸ்ட் ரன்னிங்காக வந்து அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வந்து வச்சிருந்தார். அந்த ஒரு ரெக்கார்டை வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸை வந்து அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வந்து வின் பண்ண வச்சு குந்தரோட அந்த ஒரு ரெக்கார்டை வந்து முறியடிக்க வைக்க போகிறாங்களா நம்மளுடைய டபுள் டபிள்யூ அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதாவது இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து நடக்கணும் அப்படின்னா நாளைக்கு நாள், அதாவது அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ட்ராக் வந்து கண்டிப்பாக வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து வருவார். வந்து நம்மளுடைய ச நம்முடைய சோலோ சிக்கா கூட ஆப்பனண்ட்டாக வந்து நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே நூறு சதவீதம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது கடைசியாக வந்து நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு கையால் தான் நம்மளுடைய ஜான்சனா வந்து விடை பெற போகிறார் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்படுகிறது. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னா கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து திரும்ப வந்து ஐசி டைட்டிலை வந்து வின் பண்ண போகிறாரு. இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்.